يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
இந்த மஜ்லிஸுடைய நிறைவாக ஹஜரத் அவர்களும் மற்றும் நிர்வாகங்களும் இந்த உழைப்பு செய்தவர்களுக்கு பாராட்டப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்காக உங்கள் முன்னாளில் சில அன்பளிப்புகளும் பொன்னாடை போர்த்த நிற்கிறது. கேட்கல, நம்முடைய ஈரோட்டுடைய மூத்த நிர்வாகி அல்லாஜ் ஹசன் அலி ஆஜியார் அவர்கள் நம் எல்லோர் சார்பாக ஹஜரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லைட்டாக பிடிச்சிக்கங்க. நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். ஹசன் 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 சொன்னால் அழகு அழகு சேர்த்து செஞ்சுட்டார் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு. அடுத்தபடியாக மஸ்ஜிதுடைய முத்தவல்லி ஜனாப் ஹாஜிர் ஜாகிர் ஹுசேன் அவர்களுக்கு ஹஜரத்து யார் போடுறோன்னு சொல்லுங்கள். நீங்கள் போடுங்க ஹஜரத்து. இல்லை நம்ம ஹஜரத்தை போட சொல்லுங்கள். நம்ம ஹஜரத்தை போட சொல்லுங்கள். ஹஜரத்துக்கு ரொம்ப சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஹஜரத்து போடுறவங்களும் போட்டுட்டோம். ஏன்னா எல்லாரும் ஹஜரத்து கையில் பொன்னாடை வாங்கணும்னு தான் ஆசைப்படுறோம். அவங்களோட பெரியவங்களுக்கு நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் கபூல் செய்வானாக. எங்களுடைய அன்புக்குரிய பொருளாளர் அவர்கள், அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மற்ற நிர்வாகிகள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. உறுப்பினர்களும் இருக்கிறீங்க, துணை மருத்துவர்லேயே இருக்கிறீங்க. இது சொல்லுங்க.
அடுத்து இந்த மஸ்ஜிதினுடைய செயலாளர் ஹாஜி MA Jafar Sadiq Sahib அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அடுத்து இந்த மதரசாவை கட்டி கொடுத்து வக்ஃபு செய்த CU Abdul Hakeem அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
முதல்ல இமாமிடம் தான் ஆரம்பிச்சிருக்கணும். அது கொஞ்சம் இதாக மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹஜரத் அவங்க கையால் நம்ம மைதீன் ஹஜரத் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பொன்னாடை பத்து கௌரவ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள் வாங்க, அபூபக்கர் பாய் வாங்க, வேறு யார் பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்க, ஆட்டோ சாகுல் பாய், கொஞ்சம் பேர் தான் கண்ணுக்கு தெரியுறீங்க. சில பேர்லாம் வெளியே, ஏன்னா அவங்கவுங்க பல பொறுப்பு போட்டுக்கலாம் வெளியே இருக்கிறாங்க. வாங்க நிர்வாகிகள் முன்னாடி வந்துருங்களேன்.
பாய் வாங்க. நம்ம நிர்வாகி முடிஞ்சால் தான் அடுத்த உலமாக்கள் போடணும். அதனால் நீங்கள் முன்னாடி முதல்ல வந்துருங்க. நாரே தக்பீர் அபூபக்கர் பாய். சரி, நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். வாங்க ஆட்டோ சாகுல் பாய் வாங்க, பல்க்மா வாங்க. வெத்தலைக்கார் இல்லை, இன்னும் பாஷா பாய் உடம்பு சரியில்லை, அட்மிட்டு. அல்லாஹ் அக்பர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். போட்டு அடுத்தது முடிச்சுக்கலாம். தாடுங்க. இப்போது நம்முடைய இந்த பணிக்காக எங்களுக்கு முழு நேரம் வேலை கொடுத்து செஞ்ச எங்களுடைய சக்தி மேஸ்திரியும் அவருடைய குழுவினர் எங்களால் மறக்க முடியாது. அதே போல் நம்ம அரஃபா ஹக்கீம் கடை இருக்கிற முக்கியமான சில ஸ்டாஃப்ஸு, அந்த பசங்க கடை வேலையும் பார்த்துட்டு இங்கேயும் டே நைட்டாக வேலை செஞ்சாங்க. இந்த நேரத்தில் அவங்கள கௌரவிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்குது. இன்ஷால்லா அவங்க முன்னாடி வந்துருங்க. வாங்க மேஸ்திரி.
இருந்தார், ரொம்ப சிறப்பாக செஞ்சார். எந்த ஒரு மனசுருக்களும் இல்லாமல் நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் நிரசமாக தான் பண்ணி கொடுத்தாரு. மாற்று மதமாக இருந்தாலும் அவ்வளவு கண்ணியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனம் எடுத்து மசூதி மசூதி மசூதின்னு பயந்து பயந்து செஞ்சார். அந்த மாதிரி ஒரு சிறப்பான மனிதர். இவருக்கு ஒரு நமக்கு அஜர்த் பொன்னாடை போத்தி மகிழ்ப்பார் நம்ம சக்தி. நாராய தக்பீர் அல்லாஹ்.
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். சக்தியுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நமது ஹசன் அலி அன்னார் அவர்களுக்கு நமது அஜரத் அவர்கள் பொன்னாடை பதி கௌரவிப்பார்கள். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. நம்முடைய மஸ்ஜித் எல்லா நிகழ்ச்சிக்கும் அண்ணா அவங்க ஊரில் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறாங்க. அவருடைய குடும்பமே ஹஜரத் அவருடைய உலமாக்களுடைய முஹிப்புல்லா அவங்க எல்லாருமே. அல்லாஹ் கபூல் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். மற்ற மேம்பாட்டு குழு வாங்க, முன்னாடி வாங்க. தல்மீஸ் இருக்கிற இன்னும் பேங்க் ஆரிஸு, அபு, வாசிப்பு. ஏ வாசிப்பு ஆளையே காணோம். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். அதுபோல் பாருங்க, எடிட்டர் காஜா மற்றும் ஹசனு, நம்ம நீரோட்டம் மௌதுலி பாய் இருப்பார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். தக்பீர், அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். அடுத்து
துணைத் தலைவர் நஞ்சப்பா நகர் அஜீசியா மஸ்ஜிதினுடைய இமாம் ஜாஃபர் சாதிக் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து பெருந்துறை யாக்கூப் ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. மஸ்ஜித் தாருசலாம் ராஸ் முகமது தாவூதி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த மதரசா உருவாக்கத்தில் பணிபுரிந்த எங்கள் அருமை ஹக்கீம் அவருடைய மகன் நாஃபி எங்களுடைய அஜத்தோட்டத்தில் ஓதியவர்கள் மிகுந்த கொஞ்சம் உலமாக்கள் வாங்க, மைதீன் ஹஜரத் எல்லாத்தையும் வர சொல்கிறாரு. ஏன்னா ஹஜரத்து கிளம்பிட்டாங்க, அதனால் கொஞ்சம் அவங்களுக்கு அது இது பண்ண வேண்டாம். வாங்க அப்துல் ரஹ்மான் ஹஜரத்து, அப்படியே சைதலி போய் கூட்டு வாங்க. எல்லா உலமாக்களும் தயவு செஞ்சு வாங்க.
ஆயிஷா பள்ளி ஹாஜா ஹஸ்ரத் வாங்க, அப்துல் ரஹ்மான் ஹசரத் வாங்க, எல்லா உலமாக்கள் வாங்க.
வெள்ளிக்கிழமை ஃபோன் பண்ணதுக்கு இன்ஷா அல்லாஹ் வரேன்னு சொல்லி வீடுக்கு பின்னாடி தான் சார். நேரம்
வாங்க வாங்க.
இங்கேயே வெயிட் பண்ணுறேன்.
ஹாஜா ஹஸ்ரத் வாங்க, அப்துல் ரஹ்மான் ஹஸ்ரத் வாங்க, நீங்கள் மௌலானா வாங்க, இலியாஸ் நூரானி ஹஸ்ரத் வாங்க, ஹஃபீஸ் ஹசரத்து, ஆஷிக் இலா ஹசரத்து, அப்துல் ரஹ்மான் ஹசரத்து, இலியாஸ் ஹசரத்து, லக்காபுரம் இஸ்மாயில் ஹசரத்து,
மோவின் இலியாஸ் ஹஜரத்து
முஆவின் இலியாஸ் ஹசரத், எல்லா ஹசரத் மால் வாங்க.
வாங்க வாங்க, அதான் நிகழ்ச்சி கடைசி தான்.
அதே ஹஃபீஸ் ஹசரத்து.
ஆபிஸா பிடிச்ச இல்லையா
அல்லாஹ் அக்பர்.
அவர் அன்புக்குரிய அபூபக்கர் ஹஜரத் ஆபிசா அவர்களுக்கு நம்முடைய ஹஜரத் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்கள். எங்களுக்கு ஹஜரத் அவர்களை எப்பொழுதும் அழைத்து வரக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிற TKM Abdul Gafoor அவர்களுடைய மகனார் ஆலிம் மௌலானா மௌலவி அவர்களையும் அவருடைய சகோதரர் ஃபைசல் அவர்களையும் முன்னே அழைக்கிறேன். ஃபைசல் வாத்தா, ஃபைசலு TKM Sun Faisal அண்ணன் மௌலானா அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்களா? இருப்பாங்களே, ஹஜரத்தை கூட்டிகிட்டு போகிற பொறுப்பு அவங்க தானே. TKM Faisal வெளியே இருந்தால் வாத்தா, அண்ணனை கூட்டிகிட்டு வாத்தா. உலமாக்கள் வந்துருங்க, ஹஜரத் அவங்க கிளம்பிட்டாங்க, அவங்க கையால் நம்ம அந்த மரியாதை செஞ்சிருவாங்க. வாங்க. நாரே தக்பீர்.
செய்தி வரவே இல்லை.
ஃபைசல் வந்துட்டார், அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர். அவருடைய தகப்பனாரை போலவே அவருக்கும் அந்த முஹிபுல்லாவுடைய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பானாக. ஜானகிமால் பள்ளியுடைய நாரே தக்பீர். நீ போட்டோ எடுத்தது போதும். நம்ம காஜா ஆபீஸாக இருக்காங்க ஹஜரத்.
முழுசு போட்டாச்சு சால்வு. உலமாக்கள் யாரும் விடுபட்டு இருந்தா கொஞ்சம் முன்னாடி வாங்க.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
வேற யாரு? சரி, நீ வா. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாமா ஃபாஜில், வாமா. வாசிப்பு. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர். சரி, அப்போ நீ பார்த்தீங்க சார். சங்கனவர் உமார் பாய் மாவின் தலைமை கண்காணிப்பாளர் வாங்க. அல்லாஹ் அக்பர். மச்சான் போட்டுச்சுங்களா? ஏங்க சேர்த்து அக்கி மச்சான் மத்தீன் அவருக்கு போட்டாச்சு. பீர்.